செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் மழையினால் ஒரு சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது சூறாவளி கனமழை காரணமாக நாளை பல்வேறு மாவட்டங்களில் விடுமுறை வரும் என்று கூறப்படுகிறது. அதனால் மிக தீவிர மழை காரணமாக நாளை உங்களுடைய மாவட்டங்களும் விடுமுறை விடலாம். அதனால் வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் பல மாவட்டங்களில் பொளந்து கட்டி கொண்டிருக்கும் கனமழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டேதான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த தகவலின்படி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மாவட்டங்களில் தற்பொழுது வரைக்கும் ரொம்ப தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்து கொண்டே இருக்கிறது. அதிலும் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா சுழன்று சுழன்று அந்த மாவட்டங்களே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டங்கள் வந்து கலையாமல் தீவிரமாக வந்து தொடர் மழை தொடங்கி கொண்டே தான் இருக்கிறது அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம்னு பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்கள் இன்னும் அதிகமாக இருக்குது. அதாவது நம்மளுடைய கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் விருதுநகர், நெல்லை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு அதாவது மிக மிகமாக வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாகவே அதிகரித்து கொண்டே போகுது அப்படின்றதையும் வந்து நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. தென்மாக தான் போயிட்டுருக்கும் இருபத்தாறாம் தேதி வரைக்கும். அதுக்கு மேலே வட மாவட்டங்களுக்கு ஆட்டம் ஆரம்பம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஏன்னா நிறைய செல்லக்குட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்கள் மழை வராதா அப்படின்னு வந்து கேட்டுருக்கீங்க. வெயிட் பண்ணுங்கள், அடுத்தது உங்களுக்கான சம்பவம் இருக்குது. இப்போதைக்கு தென் மாவட்டங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக வந்துட்டுருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் இன்னும் மழைக்கான விடுமுறை என்பது தீவிரமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ யாரும் வந்து பேனிக் ஆக வேணாம். அண்ட் செல்லக்குட்டிஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக எல்லோரும் தெரிவிங்க. உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வந்து வெயிட் பண்ணுறேன். Okay students, thank you for வாட்சிங்.